ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா ராகி சேமியா புட்டு ரெசிபி தாங்க. ராகி சேமியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு அதில் நிறைய மிஸ்டேக்ஸ் வரும். அதாவது பார்த்தீங்கன்னா சரியாக வேகாது, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஓவராக வெந்து குழஞ்சி களி மாதிரி ஆயிரும். ஸோ வந்து பர்ஃபெக்டாக வராது. அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடும்போது அது உதிரி உதிரியாக இல்லாமல் கெட்டி கெட்டியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் பர்ஃபெக்டாக பாருங்கள், நல்லா இந்த மாதிரி சாஃப்டாகவும் அதே சமயத்தில் உதிரி உதிரியாகவும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பர்ஃபெக்டான ராகி சேமியா புட்டு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போது இந்த ரெசிபிக்கு நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேக்கெட் ராகி சேமியா வாங்கியிருக்கேன். நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் வாங்கிக்கோங்க. எந்த பிராண்டாக இருந்தாலுமே இதே மெத்தட் தான். இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணும்போது கரெக்டாக பர்ஃபெக்டாக நல்லா சாஃப்டாகவும் உதிரி உதிரியாகவும் சேமியா பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பர்ஃபெக்டாக இந்த ராகி சேமியா புட்டை நம்மளால் செய்ய முடியும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் அந்த ரெண்டு பேக்கெட் சேமியாவும் முங்குற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். இந்த தண்ணியில் நம்ம என்ன பண்ணணும்னா ரெண்டு அந்த ரெண்டு பேக்கெட் ராகி சேமியாவையும் நான் பார்த்தீங்கன்னா உடச்சி உள்ளார போட்டுற போகிறேன். இப்போது அந்த சேமியா பார்த்தீங்கன்னா நல்லா முங்கணும். இந்த மாதிரி தண்ணியில் வந்துட்டு ஃபுல்லாக முங்கிடணும். இப்போ இதில் நான் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திடுறேன். ஒரு வேளை நீங்கள் உப்பு சேர்க்காம இந்த ரெசிபியை செஞ்சுட்டீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, நல்லாவே இருக்காது. உப்பு செஞ்சால் தான் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதில் பால் சர்க்கரை எல்லாம் சேர்த்தாலுமே வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உப்பே சேர்க்காம நீங்கள் வெறும் பால் சர்க்கரை எல்லாம் சேர்த்தி சாப்பிட்டா ரொம்ப சப்புன்னு இருக்கும், டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது. அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம இந்த சேமியாவை எடுத்து உடைச்சோம் அப்படின்னா அது வந்து கிறிஸ்பியாக இருந்துச்சு அப்படின்னா டக்கு டக்குன்னு எப்படி உடையும், அந்த மாதிரி உடையும். ஸோ இந்த சேமியாவை பார்த்திங்கன்னா நம்ம எடுத்தால் உடச்சா அந்த மாதிரி டக்குன்னு உடையாமல் அப்படியே அமுங்குற மாதிரி அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம இதில் ஊற வைக்கணும். அதாவது ரொம்ப எல்லாம் டைம் எடுக்காது, ஒரு நிமிஷத்துலேயே அது பார்த்திங்கன்னா ஊறிடும். ஸோ வந்து கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு மறுபடியும் எடுத்து அதை நீங்கள் உடச்சி பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா அதுவாக நம்ம அமுத்து அமுத்தாமலே பார்த்தீங்கன்னா அது உடைய ஆரம்பிக்கும் பாருங்கள். இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அந்த கிறிஸ்பினஸ் போயிருச்சு அப்படின்னா நம்ம இந்த தண்ணியை வந்துட்டு வடிகட்டிடணும். பாருங்கள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதில் போட்டுட்டு அந்த தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிட்டு எடுத்துடணும். ரொம்ப விட்டோம் அப்படின்னா சேமியா வந்துட்டு குழஞ்சி உடைய ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த பதம் வந்துட்டு கரெக்டாக நீங்கள் வந்து பக்கத்துலேயே நின்று பார்த்துக்கணும். அந்த கிறிஸ்பியாக இருக்கிற பதம் போய் தானாக அது அமுங்குற அந்த ஒரு பதம் வரும் இல்லையா, அது வந்தோடனே நம்ம தண்ணியை வடிகட்டிடணும். ரொம்ப ஓவராக நம்ம ஊற விட்டுட்டோம்னாலும் அது வந்து நமக்கு குழஞ்சிரும். ஸோ இதுதான் பதம். இது வந்து ரொம்ப கஷ்டமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கஷ்டம்லாம் கிடையாது. ஈஸியாக நீங்கள் இந்த பதத்தை வந்து ஒரு தடவை செஞ்சாலே உங்களுக்கு வந்து புரிஞ்சிரும். அடுத்ததாக புட்டு அச்சில் நார்மலாக நம்ம புட்டு செய்கிற மாதிரி தான் ஃபஸ்ட் லேயர் துருவின தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே வந்துட்டு அடுத்த லேயராக நம்ம இந்த சேமியாவை ஆட் பண்ணும்போது எப்படி ஆட் பண்ணணும், நல்லா அமுத்தி ஆட் பண்ணணும். ஸோ இதை வந்து நம்ம புட்டு மாதிரி இல்லை, இந்த சேமியாவை நம்ம அமுத்தி ஆட் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா அது நல்லா வெந்துடும். அதனால் நல்லா அமுத்தி இந்த சேமியாவை போட்டுட்டு மறுபடியும் ஒரு லேயர் தேங்காய் துருவின தேங்காவை போட்டுட்டு மறுபடியும் சேமியாவை நல்லா அமுத்தி உள்ளே போட்டோம் அப்படின்னா தான் நமக்கு அந்த புட்டோட ஷேப்பில் அது அழகாக கலண்டு வெளியில் வரும். நீங்கள் அமுத்தி போட்டாலுமே வந்து அது உடையும். ஏன்னா நமக்கு புட்டு மாதிரி அந்த மாவு மாதிரி இது இருக்காது. அதனால் வந்துட்டு நமக்கு உடஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நமக்கு சாஃப்டாக ஒட்டாமல் இருந்தால் தான் வந்துட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இந்த புட்டச்சை குக்கரில் வச்சு விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி மேலாக புகை வர ஆரம்பிச்சிட்டாலே உள்ளே இருக்கிற ஐட்டம் வந்து வெந்துருச்சுன்னு சொல்லி அர்த்தம். இதை இப்போ நம்ம அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் இதை பிளேட்டுக்கு மாற்றும் போதே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம் அது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. நல்லா உள்ள எல்லாமே வெந்தும் இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சாஃப்டாகவும் அந்த சேமியா பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். களி மாதிரி ஆகிட்டா நம்ம சாப்பிட்ற அந்த ஃபீலே நமக்கு இருக்காது. ஸோ ராகி சேமியாவை ஒரு பர்ஃபெக்டான முறையில் செய்யணும்னா இந்த மாதிரி தான் செய்யணும். அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிளான ஈஸியான மெத்தடில் ராகி சேமியா புட்டு ரெடி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் நாளைக்கு டிஃபனுக்கு ராகி சேமியாவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.